ஒரு சிறிய சோதனை. இப்போது உங்கள் கண்களை மூடுங்கள். மூடினீர்களா? என்ன தெரிகிறது? இருள் என்று நினைக்கிறீர்களா? இல்லை, அது உண்மையான இருள் அல்ல. அங்கே ஏற்கனவே ஒளி இருக்கிறது. ஆனால் நீங்கள் கவனிப்பது இல்லை. சித்தர்கள் 2000 ஆண்டுகளுக்கு முன்பே இதை கண்டார்கள். இன்று அறிவியலும் இதை உறுதிப்படுத்துகிறது. அதை பார்ப்போம். வணக்கம். Quantum Siddhar. கண்களை மூடும்போது நீங்கள் காண்பது கருப்பு அல்ல. அது ஒரு கருமையான சாம்பல் நிறம் ஆகும். இதற்கு ஜெர்மன் மொழியில் ஒரு பெயர் உண்டு. eigengrau என்று சொல்வார்கள். உள்ளார்ந்த சாம்பல் நிறம் என்று பொருளாகும். நீங்கள் எவ்வளவு இருட்டான அறையில் இருந்தாலும் உங்கள் கண்கள் முழுமையான கருப்பை காட்டுவது இல்லை. ஏன்? ஏன் என்றால் உங்கள் கண்கள் ஒரு போதும் அணைவது இல்லை. உங்கள் கண்ணின் விழித்திரையில் ராட் செல்கள் என்ற உணர் செல்கள் இருக்கின்றன. இந்த செல்கள் ஒளியை பிடிக்கும் வேலை செய்கின்றன. ஆனால் வெளியில் ஒளி இல்லாத போதும் இந்த செல்கள் தானாகவே எரிகின்றன. ஒவ்வொரு 100 வினாடிக்கும் ஒரு செல் தானாகவே ஒரு சமிஞ்ஞையை அனுப்புகிறது. இது வெப்ப ஆற்றலால் நடக்கிறது. rhodopsin என்ற புரதம் வெப்பத்தால் தானாகவே செயல்படுகிறது. அதாவது, முழு இருளிலும் உங்கள் கண் செல்கள் தூங்குவது இல்லை. அவை தொடர்ந்து சிறிய ஒளி சமிக்ஞைகளை மூளைக்கு அனுப்பிக் கொண்டே இருக்கின்றன. முந்தைய காணொளியில் ஒரு உண்மை பார்த்தோம். வெளிச்சத்தம் குறையும் போது மூளை உள் சத்தத்தை பெருக்குகிறது. அதே விதி கண்ணால் காணும் ஒளிக்கும் பொருந்துகிறது. வெளிச்சம் குறையும் போது மூளையின் பார்வை பகுதி தன் உணர்திறனை அதிகரிக்கிறது. வெளியிலிருந்து உள்ளீடு குறையும் போது மூளை தன் திறனை உயர்த்திக் கொள்கிறது. அதனால் உள் சமிஞ்ஞைகள் பெரிதாக தெரிகின்றன. கண்களை மூடி அமைதியாக இருப்பது ஒரு இயற்கையான ஒளிப்பெருக்கி ஆகும். ஒரு ஆய்வில் தியானம் செய்பவர்களில் 32% பேர் ஒளி அனுபவத்தை பதிவு செய்து உள்ளார்கள். இது கலாச்சாரம் கடந்த உலக அளாவிய அனுபவம் ஆகும். சுப்பிரமணியர் ஞானத்தில் ஒரு முக்கியமான வரி இருக்கிறது. நாதாந்த பேர் ஒளிவு நட்பை காணார். நாதாந்தம் என்றால் சத்தத்தின் முடிவு என்று பொருளாகும். சத்தம் முடிந்த பிறகு பேர் ஒளி தெரிகிறது என்கிறார். அதாவது உள் சத்தம் கேட்ட பிறகு உள் ஒளி தெரிகிறது. முந்தைய காணொளியில் உள் சத்தத்தை பார்த்தோம். இன்று உள் ஒளியை பார்க்கிறோம். இப்போது மிக முக்கியமான பகுதி. சித்தர் நூல்கள் உள் ஒளியை 5 நிலைகளாக வரிசைப்படுத்துகின்றன. ஆரம்பத்தில் நட்சத்திரத்தைப் போல் தோன்றும். பிறகு வைர கண்ணாடி போலும். அதன்பின் பூரண சந்திரன் போலும். பின் மத்தியான சூரிய மண்டலம் போலும். பின் நெருப்பின் ஜுவாலை போலும் வரிசையாக காணப்படும்.
இந்த ஐந்தையும் ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதல் நிலை, நட்சத்திரம் போன்ற ஒளி. கண்களை மூடும்போது சிறிய சிறிய வெள்ளை ஒளி புள்ளிகள் தோன்றுகின்றன. இவை வந்து போகும், நிலையாக இருக்காது. அகத்தியர் சொல்கிறார், சோதி என்ற நட்சத்திரம் தோணும் பாரு, நட்சத்திரம் போன்ற ஒளி தெரியும் என்கிறார். இரண்டாம் நிலை, வைர ஒளி. இப்போது ஒளி கூர்மை அடைகிறது. வைரக் கண்ணாடி போல் பளிச்சிடுகிறது. சுப்பிரமணியர் சொல்கிறார், வச்சிர மணி விளக்குன்னு தோணும், வைரமணி போன்ற விளக்கு தோன்றும் என்கிறார். முருகப்பெருமான் இதையே வேறு வார்த்தையில் சொல்கிறார். புருவ மத்தியில் ஆறு பட்டையாய் மணி போல் ஓர் ஜோதி இருக்கிறது. அந்த ஜோதியே ஷண்முகம் என்கிறார். ஆறு முகம் கொண்ட ஜோதிமணி புருவ மத்தியில் இருக்கிறது. மூன்றாம் நிலை, பூரண சந்திர ஒளி. இப்போது ஒளி ஒரு வட்டமாக நிலைப்படுகிறது. மிருதுவான வெள்ளி ஒளி நிலவு போல் அமைதியாக பிரகாசிக்கிறது. இந்த நிலையில் ஒளி வந்து போவது இல்லை, நிலையாக நிற்கிறது. நான்காம் நிலை, சூரிய ஒளி. ஒளி மிகவும் தீவிரமடைகிறது. நண்பகல் சூரியன் போல் கண்கூசும் பிரகாசம் ஆகும். அகத்தியர் சொல்கிறார், 1 கோடி சூரியன் போல் ஒளியைக் கண்டேன். சட்டைமுனி சொல்கிறார், சத கோடி நவ கோடி வன்னி ரவி சோமன். 100 கோடி 9 கோடி என்று எண்ணிக்கையை தாண்டிய ஒளி என்கிறார். ஐந்தாம் நிலை, நெருப்பு ஜுவாலை. இது இறுதி நிலையாகும். ஒளி எல்லை இல்லாமல் பரவுகிறது. சிதம்பர அடிகள் சொல்கிறார், இவை யாவும் கடந்தாங்கு அழிவின் பேர் ஒளியாய். இந்த ஐந்து நிலைகளையும் கடந்த பின் அழியாத பேர் ஒளி தோன்றுகிறது என்கிறார். காகபுஜண்டர் இதை அருட்பெருஞ்சோதி என்கிறார். இப்போது ஒரு முக்கியமான புள்ளி. இந்த ஒளி அனுபவத்தை ஒரே ஒரு சித்தர் சொல்லவில்லை. காகபுஜண்டர் சொல்கிறார், அகத்தியர் சொல்கிறார், சுப்பிரமணியர் சொல்கிறார், திருமூலர் சொல்கிறார், திருவள்ளுவர் சொல்கிறார். வெவ்வேறு காலத்தில் வெவ்வேறு இடத்தில் வாழ்ந்த சித்தர்கள் ஒரே ஒளி அனுபவத்தை பதிவு செய்து உள்ளார்கள். திருவள்ளுவர் தெளிவாகச் சொல்கிறார், சுழி தனில் எழுந்த தொருவாசி எனும் சோதியைக் கண்டவனும் நான் காணும். சுழி முனையில் எழுந்த வாசியே சோதி என்கிறார். வாசியும் ஒளியும் ஒன்று என்பது இதன் பொருள் ஆகும். இது ஒரு தனி நபரின் கற்பனை அல்ல, பல சித்தர்கள் கண்ட உண்மை ஆகும். இந்த ஒளி எங்கு தெரிகிறது?
சித்தர்கள் மிக தெளிவாகச் சொல்கிறார்கள். புருவ மத்தியில். திருமூலர் சொல்கிறார், நெற்றிக்கு நேரே புருவத்து இடைவெளி. உற்று உற்று பார்க்க ஒளிவிடும் மந்திரம். புருவங்களுக்கு நடுவில் உற்று பார்த்தால் ஒளி தோன்றும் என்கிறார். காகபுஜண்டர் சொல்கிறார், கண்ட ஒளி புருவ மத்தி. அகத்தியர் சொல்கிறார், சோதியடா புருவமத்தி. மூன்று சித்தர்கள், ஒரே இடம், புருவமத்தி. புருவ மத்தியில் தோன்றும் ஒளியில் வெண்மை ஒளியும் நீல ஒளியும் உண்டு. இந்த நீல ஒளிக்கு ஓர் அறிவியல் தொடர்பு இருக்கிறது. உங்கள் மூளையின் மையத்தில் பீனியல் சுரப்பி இருக்கிறது. 2002இல் பாகோனியர் என்ற ஆய்வாளர் ஒரு கண்டுபிடிப்பை வெளியிட்டார். பீனியல் சுரப்பியின் உள்ளே கால்சைட் படிகங்கள் இருக்கின்றன. இந்த படிகங்கள் மனித உடலில் வேறு எங்கும் இல்லை. காதின் உள்ளே மட்டும் ஒத்த படிகங்கள் இருக்கின்றன. இந்த படிகங்களுக்கு அழுத்தத்தை மின்சாரமாக மாற்றும் தன்மை இருக்கலாம் என்று ஆய்வு சொல்கிறது. இது இன்னும் முழுமையாக நிரூபிக்கப்படவில்லை. ஆனால் சாத்தியம் இருக்கிறது. திருமூலர் இந்த நீல ஒளி பற்றி சொல்கிறார். இந்த நீல ஒளியை தரிசிப்பவர் பாலனும் ஆவார். நீல ஒளியை காண்பவர் இளமை பெறுவார் என்கிறார். இப்போது மிக முக்கியமான அறிவியல் உண்மை. உங்கள் உடல் நேரடியாக ஒளியை வெளியிடுகிறது. இது கற்பனை அல்ல, அளவிடப்பட்ட உண்மையாகும். 2009இல் கொபாயாஷி என்ற ஆய்வாளர் கண்டுபிடித்தார். ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு சதுர சென்டிமீட்டர் தோலிலிருந்து 3000 ஃபோட்டான்கள் வெளிப்படுகின்றன. இது கண்ணுக்கு தெரியாத அளவு நுண்ணிய ஒளியாகும். ஆனால் கருவிகளால் துல்லியமாக அளவிட முடியும். முகப்பகுதியில் ஒளி மிக அதிகமாகும். நெற்றி, கன்னங்கள், கழுத்து. இந்த இடங்களில் அதிகமான ஒளி வெளிப்படுகிறது. இன்னொரு ஆச்சரியமான உண்மை. மன அழுத்தம் அதிகரிக்கும் போது ஒளி குறைகிறது. அமைதி அதிகரிக்கும் போது ஒளி அதிகரிக்கிறது. உடல் மட்டுமல்ல, மூளை நரம்புகளும் ஒளியை வெளியிடுகின்றன. 2014இல் ஒரு ஆய்வு கண்டுபிடித்தது. மூளை நரம்புகள் செயல்படும்போது நுண்ணிய ஒளித்துகள்களை வெளியிடுகின்றன. இன்னும் ஆச்சரியமான கண்டுபிடிப்பு. ஒளியை நினைத்தாலே ஒளி அதிகரிக்கிறது. 2012இல் ஒரு ஆய்வு செய்தார்கள். இருட்டான அறையில் ஒருவர் ஒளியை மனதில் கற்பனை செய்தபோது அவரது தலையிலிருந்து வெளிப்படும் ஒளித்துகள்கள் அதிகரித்தன. இது மூளை அலைகளோடு நேரடியாக தொடர்பு கொண்டு இருந்தது. சித்தர்கள் சொன்னதை கவனியுங்கள். ஒளியில் கவனம் செலுத்து, ஒளி வளரும். அறிவியலும் இன்று அதையே சொல்கிறது. இந்த உள் ஒளிக்கு அறிவியல் என்ன சொல்கிறது என்று சுருக்கமாக பார்ப்போம். படி 1. கண்களை மூடுகிறீர்கள். படி 2. வெளி ஒளி குறைகிறது.
படி 3. மூளையின் பார்வை பகுதி தன் உணர்திறனை அதிகரிக்கிறது. படி 4. நரம்புகள் தானாகவே எரிகின்றன. மூளை அதை ஒளியாக புரிந்து கொள்கிறது. படி 5. அமைதி நீடிக்கும்போது ஒளி வடிவங்கள் நுட்பமாகவும் தீவிரமாகவும் மாறுகின்றன. இதுதான் நட்சத்திரம் முதல் ஜுவாலை வரை 5 நிலைகளுக்கான அறிவியல் விளக்கம் ஆகும். இப்போது ஒரு முக்கியமான எச்சரிக்கை. காகபுஜண்டர் தெளிவாகச் சொல்கிறார். கோபம், காமம், தவறான செயல்கள் இவை ஒளி நிலையை மங்கச் செய்யும் என்கிறார். அறிவியலும் இதற்கு ஒரு தொடர்பை காட்டுகிறது. மன அழுத்தம் ஏற்படும்போது கார்டிசால் என்ற ஹார்மோன் அதிகரிக்கிறது. கார்டிசால் அதிகரிக்கும்போது உடல் ஒளி குறைகிறது. அமைதியான மனம் ஒளியை வளர்க்கிறது. கலங்கிய மனம் ஒளியை மங்கச் செய்கிறது. இன்னொரு மிக முக்கியமான எச்சரிக்கை. காகபுஜண்டர் சொல்கிறார், சிறு ஒளி அனுபவத்திலே திருப்தியடைந்து நிற்காதே. சில காட்சி அனுபவங்களால் ஏமாந்தவர் எத்தனையோ கோடி. என்ன சொல்கிறார்? உள் ஒளி தெரிவது ஒரு அடையாளமாகும். இது முடிவு அல்ல. ஒரு எளிய உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் கார் ஸ்டார்ட் செய்கிறீர்கள். டேஷ்போர்ட் லைட் எரிகிறது. அதை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து காரை ஓட்டாமல் நிற்கிறீர்களா? டேஷ்போர்ட் லைட் எரிவது இயந்திரம் ஸ்டார்ட் ஆனதின் அடையாளமாகும். அதேபோல் உள் ஒளி தெரிவது சரியான திசையில் செல்கிறீர்கள் என்ற அடையாளம் ஆகும். காகபுஜண்டர் சொல்கிறார், 1000 கோடி சூரிய பிரகாசம் வரை செல்ல வேண்டும். இதில் மயங்காமல் மேற்படிகளில் அனுபவம் அடைபவர்கள்தான் சுத்த வீரர் என்கிறார். இன்று என்ன கற்றோம்? 1. கண் மூடினால் இருள் அல்ல. உங்கள் கண் செல்கள் ஒருபோதும் அணைவது இல்லை. 2. சித்தர்கள் 5 நிலை ஒளியை வரிசைப்படுத்தி உள்ளார்கள். நட்சத்திரம் முதல் பேர் ஒளி வரை. 3. ஒளி தெரியும் இடம் புருவ மத்தி ஆகும். 3 சித்தர்கள் உறுதிப்படுத்துகிறார்கள். 4. உங்கள் உடலே ஒளி வீசுகிறது. அறிவியல் இதை அளவிட்டு உறுதிப்படுத்தியுள்ளது. 5. ஒளி என்பது ஒரு அடையாளமாகும். முடிவு அல்ல. தொடர்ந்து செல்ல வேண்டும். உள் சத்தம் கேட்டது. உள் ஒளி கண்டது. ஆனால் ஒரு கேள்வி இருக்கிறது. முருகன் ஏன் மயிலில் ஏறினார்? மயில் ஏன் பாம்பை தின்கிறது? இதற்கும் வாசி யோகத்துக்கும் என்ன தொடர்பு? அடுத்த காணொளியில் பார்ப்போம். முக்கியமான குறிப்பு. இது தகவல் மட்டுமே, பயிற்சி அல்ல. நல்ல குருவாய் என்று பார்த்து சேருங்கள். இந்த காணொளி பயன் உள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மணி அடியுங்கள், ஷேர் செய்யுங்கள். வாசி அறிவோம், வளம் பெறுவோம். நன்றி. Quantum Siddhar.